விளக்கேற்ற இதயம் துணை குடியரசு தலைவராக இருந்த திரு டங்கர் அவர்கள் எதற்காக ராஜினாமா செய்தார் என்ற கேள்விக்கு இதுவரை பதில் இல்லை என்ன நடந்தது என்ற கேள்விக்கும் இதுவரை பதில் இல்லை ஏன் இந்த மறுபடியும் ஒரு தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்ற கேள்விக்கு பதிலில்லை இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே தான் மறுபடியும் துணை குடியரசுத் தலைவருக்கான ஒரு தேர்தல் நடைபெற்று கொண்டிருக்கிறது இந்த தேர்தல் ஜனநாயகத்தில் நம்பிக்கை இருக்கக்கூடிய அத்தனை எதிர்கட்சிகளும் இணைந்து ஒரு வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறோம் நிச்சயமாக இது ஒரு ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டிய கட்டாயத்திலே இந்த நாடு தள்ளப்பட்டிருக்கிறது என்பதை அடிக்கோடிட்டு காட்டக்கூடிய ஒரு தேர்தலாக இந்த தேர்தல் அமைந்திருக்கிறது அதனால்தான் அத்தனை எதிர்கட்சிகளும் இணைந்து இந்த தேர்தலை சந்திக்கிறோம் வேட்பாளரை வெற்றி பெறு செய்ய வேண்டும் என்று உழைத்துக்கொண்டிருக்கிறோம் தமிழக முதல்வர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருநூறு தொகுதி அதே போல் வந்து எடப்பாடி வந்து நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி பரவாயில்ல வந்து அவருடைய கனவில் கூட வந்து மற்றவங்களுக்கு சில தொகுதிகளை விட்டு கொடுத்திருக்கிறார் ஆனால் கனவுகள் எல்லாமே வந்து மெய்ப்படுவதில்லை நிச்சயமாக இந்த கனவு வெறும் கனவாகத்தான் முடியும்